சின்னஞ்செலிய குடிலே கன்னிமரி மடியிலே குலந்தேசு பிறந்திருக்காரே சின்னஞ்செலிய குடிலே கன்னிமரி மடியிலே குலந்தேசு பிறந்திருக்காரே குடில கொச்சம்பாரு குழந்த சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொச்சம்பாரு குழந்தை சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பாடிடு குடில பச்சம்பாரு குழந்தை சத்தங்கள் காலாட்டு பாட்டு பாடியஞ்சிறிய குடிலே கன்னிமரி மடியிலே பிறந்திருக்காரே சின்னஞ்செறிய குடிலே கன்னிமரி மடியிலே குலந்தேசு பிறந்திருக்காரே படிப்பொடையும் இடவிலே பார்த்த உங்கதிலே படிபொடையும் இடவிலே பார்த்து பொழுதிலே குழந்தையே செ பிறந்திருக்காரே குள்ள கொஞ்சம் பாரு குழந்த சத்தங்களு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தங்களு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கட்டு பாட்டுந்த வேலையும் காரர் உள்ளில் வந்தது காத்திருந்த வேலையும் காரர் உள்ளில் வந்தது குழந்தேசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிய குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிய மார்கழியின் குளிரிலே மாமரே என் மணியிலே குளிரிலே மாமரின் மடியிலே குழந்தையே சி பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தங்கள் தாலாட்டு பாட்டு பாடிடு சின்னஞ்சிறிய பொடிலே கன்னி மேகை மடியிலே குழந்தைசு பிறந்திருக்காரே சின்ன சின்ன பொடிலே கன்னி மேகை மணியிலே குழந்தைசு பிறந்திருக்காரே நன்றி